வாங்க வாங்க ஆலிஸ்வெல் அவர்களே, வாங்க தளபதி அவர்களே, வாங்க என்னுயிர் தோழி அவர்களே, வாங்க என்னுடைய தங்கச்சி அவர்களே. பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அவன் இறந்த நாளை நீங்கள் பெயில் கேன்சல் பண்ணிட்டாங்களா மேம்? அதுங்க தீபாவளி கொண்டாடக்கூடாது. எனக்கு என்ன தெரியுமா ஆசை மக்களே, இந்த கருப்பி இருக்கா பார்த்தீங்களா, அவளை இப்படி தொங்க விடணும். அவுட்டு. ஒரு ஒரு கேள்வியை கேட்கணும்னு சொன்னேன். சொல்லுங்க. நான் என்ன பாட்டில் விடணும்னு நான் சொன்னேன்? சொல்லுங்க. ஒரு ஒரு கேள்வியா கேட்கணும்னு சொன்னேன். எல்லாரும் வரட்டும் சொல்றேன் என்ன ஆதாரம் அப்படின்னு. ஒருத்தி ரொம்ப உக்காந்துட்டு கூவுறாளாம். ஏண்டி உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்துட்டு போனாங்க, முன்னாடி மெடலு அவளை வந்து ப்ரமோட் பண்றியாம்ல அப்படியா? ஆ, எதிரி எதிரிக்கு எதிரி நண்பனா? ஏய் வாடி, எத்தனையோ பேர் நீ தான் ப்ரமோட் பண்ணி பார்த்த, எத்தனையோ பேருக்கு காலில் பார்த்த, நாக்க சரியா வேண்டாம். பார்த்தேன், எல்லாத்தையும் தான் போட்டு பார்த்தேன். இன்னும் தேரலையா, நீ அப்படியே தான் இருக்க. நாங்கள் தான் ஃபேமஸ் ஆகிட்டே போகிறோம், நீ அப்படியே தான் இருந்த இடம் தெரியாமல் இருக்க. நீ எல்லாம் வந்து ப்ரமோட் பண்ணனா எத்தனை பேர் பார்ப்பாங்க? மேக்ஸிமம் ஒரு 2000 பேர், 3000 பேர். அப்புறம் நாங்கள் ப்ரமோட் பண்ணால் எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? சரியா ஷான்மா நீங்கள் சொல்லுங்க ஷான். ஷான்மா நீங்கள் சொல்லுங்க ஷான். என்ன ஆலிஸு இறக்கிடலாமா சொல்லு. தளபதி அவர்களே, தளபதி தளபதி டான் டான் தளபதி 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 வராங்க, தளபதி தளபதி. கேட்டுக்க மெடல உனக்கு தான். நீயும் 3 வருஷமா ட்ரை பண்ற, எப்படியாவது இவளுங்களை முடியல உன்னால. நாங்க அப்படியே எப்படி இருக்கோம், எங்களை எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு நீயும் எவ்வளவோ ட்ரை பண்ற. என்ன முடியல, ஆனா உன்னால முடியல. ஆனா நீனு ஒருத்தவங்க கூட ஒரு மாசம் பழகுனாலே போதும், அவங்க பீச்சுக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த லட்சணத்துல இவ ஒருத்தி இருக்காளே, அவளை கூப்பிட்டு பண்ற. ரைட்டு இரு, நான் என்ன சொல்றேன், உனக்கு அவளுக்கு ஓடுகாலிக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. சரியா? கருப்பிக்கு இந்த 4 பொம்பளைங்களுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. உனக்கு ஓடுகாலிக்கு கருப்பிக்கு அவளுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ஓடுகாலி கருப்பு சட்டி, சரி சகப்பு சட்டியா? ஆ சகப்பு சட்டி, நான் இவ கருப்பு சட்டி, அவ்வளோதான் வித்தியாசம். நான் என்ன சொல்றேன், ஆட்டத்தை இதோட நீயா நிறுத்துறியா? வா. பொத்திக்கிட்டு நீயா போறியா? இல்ல டேமேஜ் ஆகி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு உண்மையெல்லாம் வெளியில வந்து மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு காரி துப்பி ஓ ஓ அப்புறம் ஓடுவியா சொல்லு. நான்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். இந்த பேர் வலைதளத்துலலாம் வந்தெல்லாம் போட மாட்டேன். நேராக உன் புருஷன்கிட்ட கொண்டாந்து காட்டுவேன். இல்லை உன் புருஷன் நம்பர் என்கிட்ட இருக்குது, என்ன அழகாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவேன். சரியா? எதுக்கு நம்ம வலைதளத்துலலாம் வந்து போட்டுக்கிட்டு தேவையில்லாம? சொல்லு பாப்போம், அனுப்பி விட்டுருவேன். நீ வந்து அப்படியே நாங்கள் வந்து சசிகலா ஃபேமிலி, நீ எந்த ஃபேமிலியானாலும் எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. யாரை வேணாலும் இருக்கு. நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுற, இந்த மாதிரி தொழில் தான் நீ பண்ணுறேன்னு தெரிஞ்சதுன்னா யாராக இருந்தாலும் பற்றி விட்டுருவாங்க. சரியா? நீயா மூடுறியா இல்லை நான் உன்னை மூட வைக்கணுமா சொல்லு. நீயா மூடுறியா இல்லை நான் உன்னை மூட வைக்கணுமா? என்ன அவளை வந்து என்னது சகப்பு நைட்டி, ரோஸ் ரோஸ் நைட்டியா? ஆ என்ன ரோஸ் நைட்டி? ரோஸ் நைட்டி, அவ ரோஸ் நைட்டி, நீ கருப்பு சட்டி, இவ்வளோதான் வித்தியாசம். என்ன ஆ என்கிட்ட மோதி பார்க்கணும்னு நினைக்கிறியா? ஆ சொல்லு, வரியா? வா வா, I am ready. அப்புறம் யாரு? நான் சிலர் பேரை வெளில சொல்ல வேண்டாம். நீ வேணா என்கிட்ட சவால் விடு. எண்ணி 10 நாள்ல, சரியா? எண்ணி 10 நாள்ல உன் புருஷன்கிட்ட கொண்டாந்து எல்லாத்தையும் காட்டுவேன். அது என்ன 10 நாள்னு கேட்குறியா? அதெல்லாம் சஸ்பென்ஸ், அதெல்லாம் சொல்ல முடியாது. சரியா? உனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் அப்படின்னா யாரு மெடலு மேலே நார்கோட்டிக் போட போறியா? ஓ, அதுக்கு தான் காசு வாங்கினியா? ஓ ம் ஆ ம் பாடே பா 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 பா, உன்னைய மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பேன். ஆ, எது ஆலிசல்லோட வயிற்றுல வர்ற புள்ள வந்து என்னது, என்ன சொன்னா ஆலிச? சொல்லு சொல்லு சொல்லு, என்ன சொன்னா? அவ வயிற்றுல வர்ற பிள்ளைய சாபம் விட்றிய? சரி, உனக்கு புள்ள இருக்கா சொல்லு. நியாயமா கேட்குறேன். அவ வயிற்றுல வர்ற பிள்ளைக்கு நீ சாபம் கொடுக்குற, உனக்கு புள்ள இருக்கா சொல்லு. இருந்தா சொல்லு. ஆட்டுக்கு வாழை அளவாதான் அளந்து வைக்கணும். நான் என்ன சொல்றேன், உனக்கும் குழந்தை இல்லை, நீயும் ஐவி ட்ரீட்மெண்ட்லேருந்து ஹெச்ஐவி ட்ரீட், அது என்ன ட்ரீட்மெண்ட்ப்பா, ஹெச்ஐவி ட்ரீட்மெண்ட்டுன்ற மாதிரி அது என்ன ஒரு ட்ரீட்மெண்ட்ப்பா, சாரி, என்னென்னவோ ட்ரீட்மெண்ட்டு நீயும் தான் பண்ணுற. நீ என்கிட்ட என்ன சொன்ன சொல்லு. நீ என்கிட்ட என்ன சொன்ன? எல்லாமே ரெக்கார்டு, ஒன்று விடாம ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்குறியா? அப்ப பேசுறவங்களது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுவீங்களான்னா கண்டிப்பா இல்லை. யார் பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணலாமா அப்படின்னா இல்லை. உனக்கு பிள்ளை இருக்கா? நீயும் அதே ட்ரீட்மெண்ட்ல தானே இருக்க. ஆ சரி, அதே ட்ரீட்மெண்ட்ல இருக்க நீனு எப்படி இன்னொருத்தியோட கஷ்டத்தை வந்து நீ எப்படி நீ கஷ்டத்தை வந்து நீ வந்து குத்தி காட்டுவ? ம், நல்லா இருக்கா இது உனக்கு? ஆ, அடுத்தவங்க காசை ஏமாத்தி திங்கிற கருப்பு சட்டி. ஏய் கருப்பு சட்டி, ஒன்னதான் கேட்குறான். ஏய் கருப்பு சட்டி, எல்லாம் வந்துருச்சுடி. என்ன எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் பார்த்துட்டேன். வெக்கமே இல்லாம நிக்கிற. ஆ, ப்ரொஃபஷ்னலா என்னவோ அந்த தொழிலில் இருக்கிற மாதிரியே நிக்கிற. எப்படி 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 நிக்கிற? ம், ஏண்டி உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? ஒழுக்கம்னா என்னன்னே தெரியாது. ஆ, உங்க பொண்ணு உங்க புருஷனோட நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆ, அப்புறம் இல்லாத வேலையெல்லாம் பார்க்குறீங்க. இல்லை உங்க புருஷங்க ஒழுங்கா வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தி கூட போய் வெப்பாட்டி வச்சுக்கிறாங்க. எல்லாம் வச்சுக்கிட்டு போங்க, ஏன் வலைதளத்தில் வந்து காட்டுறீங்க? சரி, அது போகட்டும். ஏய், நீ வந்து ஆலிஸ்வெல்ல சொன்னியா? ஆலிஸ்வெல் அவளோட வந்து இது போயிரும் அப்படின்னா, இது பேரு நல்லா கேட்டுக்க. அவ நல்லதுதான் செஞ்சிருக்கா உனக்கு. சரியா? அது உனக்கு இப்ப தெரியாது. அவ மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தாள்னா இந்நேரம் உன் மானம் காத்துல பறந்துருக்கும். என்ன? அவ நான் என்னைக்கோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு போய் மக்கள்கிட்ட சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டு போயிருந்திருப்பேன். அவ சொன்னதுனாலதான் நான் வந்து சரி ஓகே அப்படின்னு அவ உன் மானத்தை காப்பாத்தினாடி. அவளை வந்து நீ வந்து அவ பிள்ளைய நீ வந்து சாபம் விடுறியா? நீ என்ன பத்தினிய? பத்தினிய? நான் அப்படியே கைய தூக்கிட்டு இப்படி திரும்பி காட்டுற, இந்த அப்படி திரும்பி காட்டுற. என்ன நடே கைய தூக்கிக்கிட்டு என்னது என்னவோ ஒரு பிராண்டு கெவின் கிளைன். கெவின் கிளைன். அந்த பிராண்ட். சரி, கெவின் கிளைன் போடுறிய, சரி, அது முதற்கொண்டு எல்லாத்தையும் காட்டுற. எது உன் ஜட்டி கூட என்ன பிராண்ட்ல இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் காட்டணுமா? அதுல கூட பெருமையா? நான் கேட்குறேன். இந்த பாரு, இந்த லைவு இதோட முடியணும் அப்படின்னா அவங்க நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டு என்ன உன் புருஷன் உனக்கு காசு கொடுக்கலையா? யூடியூப்ல காசு சம்பாதிக்கிறதுக்கு ஏன் நாங்க தான் கிடைச்சோமா? எங்க பேர் தான் கிடைச்சதா? அலிசல் தான் கிடைச்சாலா? யூடியூப்ல அக்கா அக்கா யூடியூப்ல முத முதல்ல எனக்கு சம்பளம் வந்திருக்குக்கா, 7000 ரூபாய் வந்திருக்குதுக்கா. 7000 ரூபாய் வந்திருக்கா. சம்பாதி. ஆனா எங்களை பத்தி பேசி நீ காசு சம்பாதிக்கணும்னு நீ முடிவு பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நாங்க வேற லெவல்ல பேசுவோம். எங்க கிட்ட எல்லாம் உன்னால ப்ரொஃபஷனலா நிக்கிற கெவின் கிளைன். மக்களே, நான் பேசுறது கேக்குதா? வரலையா? சிக்னல் வரலையா? நான் பேசுறது கேக்குதா மக்களே? கேக்குதுன்னா கேக்குதுன்னு போடுங்க. கேக்குது. கேட்கணும்ல, இல்லைன்னா சரி. என்ன ஒய் என்னடி என்ன டிக்ளேர் பண்ணணுமா சொல்லு. நான் டிக்ளேர் பண்ணேன்னா மக்களுக்கு தெரியும். என் கையில ஆதாரம் இல்லைன்னா டிக்ளேர் பண்ண மாட்டேன். 100% என்கிட்ட ஆதாரம் இருந்தா மட்டும்தான் நான் டிக்ளேர் பண்ணுவேன். ஆனா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு ஏதாவது உக்காந்துக்கிட்டு நீ பேசு, பேசி பாரு, சரியா? நான் டிக்ளேர் பண்ணுவேன்.
நான் டிக்ளேர் பண்ணுவேன். நீ யாரு? என்ன? எங்கேருந்து வந்த? உன் மேல எத்தனை கேசஸ் இருக்கு? எந்தெந்த ஸ்டேஷன்ல இருக்குது உன் மேல கேஸு? யார் அந்த ரோஹித்? எல்லா கதையும் பேசுவேன். அவர்கிட்டயே போய் கேட்டு உன்னை பத்தி சொல்லுவேன். சொன்னாராம்ல. வேற நல்லா கேட்டுக்க, டிக்ளேர் பண்ணிடுவேன். சரியா? என்ன மக்களே, டிக்ளேர் பண்ணலாமா? சொல்டா.
மியூட் போடுங்களேன்.
மக்களே சொல்டா.
மியூட் போடுங்களேன்.
என்ன ஓடுது வலி? ஏதோ கம்யூனிட்டி போஸ்ட்ல இது என்னது, கம்யூனிட்டி போஸ்ட்ல கதறி இருக்கியாம்ல. என்ன மக்களே, யாரெல்லாம் பார்த்தீங்க அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டை? கொஞ்சம் எனக்கு போடுங்க. இவளை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஏன்னா அவளை பத்தி பேச எனக்கு நேரம் இல்லை.